எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஆறு சென்டு, ஆறு சென்டில் வீடுங்க. ஆறு சென்டில் வீடுங்க. உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா கிழக்கு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீடு தானுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்லேருந்து நீங்கள் அப்படியே உள்ளே போய்க்கலாம். பாருங்கள், ரோடு ஃபேஸு அப்படியே உள்ளே போய்க்கலாமுங்க. மாதம் எட்டாயிரம் வாடகை வரக்கூடிய வீடுங்க. இதில் போரு சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. மூணு குடித்தனம் வச்சுருக்குறாங்க. மூணு குடித்தனம் வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. சொல்லும் விலை முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழுனா பண்ணிக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து லெஃப்ட்டுங்க. லெஃப்ட் எடுத்திங்கன்னா குள்ளக்காபாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. வீடு பார்த்திங்கன்னா மூணு வீடு வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் போர் வேறுங்க, போர் முன்னாடியே இருக்குது. இதுதான் போருங்க. அதுபோக வாட்டர் கலெக்ஷன் இருக்குது, panchayat water collection. Road face, road ஃபேஸ்லேருந்து நீங்கள் அப்படியே வருங்க. நீட்டாக இப்படியே உள்ளே வந்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. வீட்டுக்கு பின்னாடி உங்களுக்கு குடியிருக்கிறனால உள்ளே வீடியோ போட முடியாதுங்க. ஃபேமிலி இருக்கிறாங்க, அதனால் போட முடியாது. வீடெல்லாம் அருமையாக இருக்குங்க. வெட்டுக்கை போட்டு ஜம்முன்னு. உங்களுக்கு பின் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வர பூசறதுக்கு இடம் விட்டுருக்குறாங்க பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிருங்க. நல்ல ஐட்டம் வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. மாதம் எட்டாயிரம் வருமானம் வருது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். வீட்டோட தோற்றத்தை நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடியோ போட்டேன். நன்றி.